நமக. முருகாசரணம். நம்மை நாம் அறிவது எப்படி? மனித உடல் மற்றும் இவ்வுலகம் முழுவதுமே ஐந்து பெரும் பூதங்களால் ஆக்கப்பட்டுள்ளது. அவை ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர் மற்றும் நிலமாகும். இவ்வுலகில் தோன்றும் உயிருள்ள மற்றும் உயிரற்ற அனைத்துமே இவ்வைந்து பொருட்களின் கலவையில்தான் அமைந்துள்ளன. எங்கும் இருக்கும் ஆகாயம் இவ்வுலகத்துக்கு அடித்தளமாக அமைகின்றது. காற்று என்பது இயங்கிக் கொண்டிருப்பதும் உயர்ந்த தன்மை உடையதும் மற்றும் அனைத்து உயிரினங்களுக்கும் மிக முக்கியமான உயிர் சக்தியான பிராணன் எனப்படுகிறது. நெருப்பு ஜீரணிப்பதற்கும் ஜீரணித்த உணவில் உள்ள சக்தியை உறிஞ்சி உடலில் சேர்க்கவும் செய்கிறது. மேலும் தாவரங்களில் பூ பூத்தல், அழித்தல் ஆகிய வேலையும் செய்கிறது. நீரானது உடலை குளிர்ச்சி செய்து தொடர்ந்து பாதுகாக்கவும் தாவரங்களை வளர செய்வதற்கும் உதவுகிறது. நிலம் அனைத்து உயிரினங்களுக்கும் உணவு மற்றும் தங்கும் இடமும் அளிக்கின்றது. பொதுவாக இந்த ஐம்பெரும் பூதங்களில் எல்லா உயிர்க்கும் ஆதாரமாகவும் உலகம் முழுவதும் ஒருங்கிணைந்தும் செயல்படுகிறது. ஆனால் இந்த பஞ்சபூதங்கள் சமநிலை இழந்தால் நோயும் உயிருக்கு அபாயமும் ஏற்படுகின்றன. இயற்கையிலே ஒவ்வொரு பூதமும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. வெப்பம், காற்றின் ஈரப்பதம், சீதோஷ்ண நிலைகள். மக்கள் இந்த மாற்றத்துக்கு ஏற்றவாறு தங்களை பழக்க பயன்படுத்தி கொள்ள வேண்டிய இருக்கிறது. ஒவ்வொரு இடமும் இந்த ஐம்பெரும் பூதங்கள் இருக்கின்றன. எனினும் அதனுடைய அளவுகளில் ஒவ்வொரு நபருக்கும் மாறுபாடு உள்ளது. ஆரோக்கியமான உடல்நலத்துக்கு இந்த ஐந்து பெரும் பூதங்களும் கூடுதலோ குறைவோ இல்லாமல் ஒரு சரியான சமநிலை இருக்க வேண்டும். உதாரணமாக நிலம் தன்மை அதிகமானால் உடல் பருமனும், நீர் தன்மை அதிகமானால் சளி தொல்லைகளும், நெருப்பு தன்மை அதிகமானால் காய்ச்சல், எரிச்சல், கொப்பளங்கள் ஏற்படும். மேலும் மனதளவிலும் நிலம் தன்மை அதிகமானால் சோர்வு மற்றும் விரக்தி ஏற்படும். நெருப்பு தன்மை அதிகமானால் கோபம் மற்றும் வெறுப்பு ஏற்படும். காற்றுத்தன்மை அதிகமானால் பயம் மற்றும் கவலை ஆகியவை ஏற்படும். மூன்று தோஷங்கள். ஐந்து பூதங்களின் சமநிலையில் ஏற்படும் மாறுபாட்டை தோஷங்கள் என்று கூறுகின்றனர். ஆயுர்வேதம் ஐந்து தோஷங்களுக்கு பதிலாக மூன்று தோஷங்கள் கணக்கில் கொள்கிறது. ஆகாயம் மற்றும் நிலம் இயக்கமற்றதாக இருப்பதினால் அதை விடுத்து எப்பொழுதும் இயங்கிக் கொண்டும் மாறிக்கொண்டும் இருப்பதுமான காற்று, நெருப்பு மற்றும் நீர் ஆகியவற்றை மூன்று தோஷங்களாக கொள்கிறது. வாதம் அதிக காற்று. பஞ்சபூதங்களின் சமநிலையில் காற்று மற்றும் ஆகாயத்தின் விகிதம் அதிகமானால் வாதம் எனப்படுகிறது. பித்தம் அதிக நெருப்பு. நெருப்பு மற்றும் நீரின் விகிதாச்சாரம் அதிகமானால் பித்தம் என்று அழைக்கப்படுகின்றது. கபம் அதிக நீர். நீர் மற்றும் நிலத்தின் விகிதம் அதிகமானால் கபம் எனப்படுகிறது. ஒரு குழந்தை பிறந்தவுடன் தோஷங்களில் விகிதாச்சாரமானது பரம்பரை மற்றும் பெற்றோரின் உணவு பழக்கம், வாழும் முறை மற்றும் உணர்வுகளின் அடிப்படையில் மாறுபாடு நிகழ்கின்றது. மிக குறைந்த அதிர்ஷ்டசாலிகள் மட்டுமே பிறக்கும் போது தோஷங்கள் சமநிலையில் பிறக்க முடிகிறது. இவர்கள் உடல் ஆரோக்கியத்துடன் வாழலாம். நாம் சுகமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்வதற்கு கண்டிப்பாக நம்மை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அடுத்தவர்களுடனும் ஒற்றுமையாக வாழ்வதற்கு அவர்களையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு மருந்தாக இருப்பது அடுத்தவருக்கு நஞ்சாக இருக்கலாம். உதாரணமாக, ஒருவர் அதிகமாக காரம் சேர்ந்த உணவு சாப்பிட்டால் அவருக்கு ஒன்றும் நேராது. அதே சமயம் மற்றவருக்கு அந்த அதிக காரம் குன்மம், அல்சர் நோயை உண்டாக்கிவிடும். மேலும் மனதளவிலும் கூட ஒருவனுக்கு விருப்பமான ஒரு விஷயம் மற்றவருக்கு வெறுப்பாக இருக்கிறது. ஒருவர் போட்டி மூலம் தூண்டப்பட்டு தன் முன்னேற்றத்துக்கு வழி காண்பார். ஆனால் மற்றொருவர் போட்டி என்றவுடனே பயந்து தளர்ந்து விடுகிறார். எனவே நம்மை பற்றி நாம் அறிந்து கொள்ளவில்லை என்றால் கண்டிப்பாக நாம் உடல் மற்றும் மன நோயினால் அவதிப்பட நேரிடும். மேலும் எந்த ஒரு குறிப்பிட்ட மருந்தும் அனைவருடைய ஒரே தன்மையான நோயை குணப்படுத்த முடியாது. உங்கள் உடல் தன்மை வாதமா, பித்தமா, கபமா என அறிய வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் தனித்தன்மையாளர்கள் என்றாலும் நாம் அனைவருமே இயற்கை அன்னையை சார்ந்தும் மற்றும் அதனுடைய கட்டுப்பாட்டின் கீழும் தான் வாழ்கிறோம். வாழ்க்கை என்பதே அனுபவிப்பதற்காகத்தான் என்ற போதிலும் நாம் வரம்பு மீறினால் அனுபவிக்கும் திறனை இழந்து விடுகிறோம். இயற்கையிலே அனைத்துக்கும் ஒரு எல்லை வகுக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக பல வரம்புகள் குறிப்பிடலாம். மூச்சு விட்டே ஆக வேண்டும், சாப்பிட்டே ஆக வேண்டும், தூங்கியே ஆக வேண்டும், பேசியே ஆக வேண்டும் என்று பலவற்றை கூறலாம். எனினும் மிக முக்கியமான வரம்பாக நம் உடல் உறுப்புகளின் திறன் அனுமதிப்பதை ஒட்டியே நாம் அனுபவிக்க முடியும். எனவே நாம் வரம்பை மீறினால் இயற்கை அன்னை நம்மை கட்டாயப்படுத்தி நம்மை வரம்புக்குள் வைக்கும். நோய்கள் என்பது நம்மை நாம் வரம்புக்குள் கொண்டு வர இயற்கை அன்னை எடுக்கும் ஒரு வழியாகும். அதனாலேயே இயற்கையை தாய் என்று கூறுகின்றோம். அவள் உங்களை நீங்கள் நேசிப்பதை விட அதிகமாக நேசிக்கிறாள். நீங்கள் அழிவதை பார்க்க பிடிக்காமல் உங்களுடைய தவறுகளை பல வழிகளில் எச்சரிக்கை செய்கிறாள். நீங்கள் இயற்கை அன்னையின் அனைத்து எச்சரிக்கைகளையும் மீறும்போதுதான் தீவிரமான நடவடிக்கைகள் எடுக்க நேரிடுகின்றது. சுருக்கமாக கூற வேண்டுமானால் ஒவ்வொருவரும் தங்களுடைய வரம்புகளை புரிந்து கொண்டு வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும். 6 சுவைகள். தோஷங்கள் அவ்வப்போது நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். ஒரு உடலின் தோஷமானது நாம் உட்கொள்ளும் உணவின் சுவையின் அடிப்படையில் அமைகின்றது. எவ்வாறு தோஷங்கள் பஞ்சபூத அடிப்படையில் உள்ளதோ அவ்வாறே சுவையும் பஞ்சபூதங்களின் அடிப்படையில் உள்ளது என்று ஆயுர்வேதம் கூறுகின்றது. ஒவ்வொரு சுவையும் நாக்குக்கு மட்டுமின்றி உடல் முழுவதற்கும் ஏற்படுத்தும் விளைவுகள் இனிப்பு, நிலம் மற்றும் நீர். இச்சுவை கபத்தை அதிகரிக்கின்றது. பித்தம் மற்றும் வாதத்தை குறைக்கின்றது. இச்சுவை குளிர்ச்சி மற்றும் கபத்தை அதிகரிக்கும். உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சி மற்றும் வளத்தை கொடுத்து பசி மற்றும் தாகத்தை நீக்குகின்றது. அனைத்து திசுக்களையும் வளர்க்கின்றது. புளிப்பு, நிலம் மற்றும் நெருப்பு. இச்சுவை சுபம், கபம் மற்றும் பித்தத்தை அதிகரிக்கும். வாதத்தை குறைக்கும். இச்சுவை வெப்பம் மற்றும் கனத்தை அதிகரிக்கும். இது புத்துணர்ச்சி அளிக்கும். கழிவுப் பொருட்களை வெளியேற்ற உதவும். நடுக்கம் மற்றும் வலிப்பை குறைக்கும். பசி மற்றும் ஜீரண சக்தியை அதிகரிக்கும். உப்பு, நீர் மற்றும் நெருப்பு. இது கபத்தையும் பித்தத்தையும் அதிகரிக்கின்றது. வாதத்தை குறைக்கின்றது. வெப்பம், கனம் மற்றும் பிசுபிசுப்பானது. கழிவை வெளியேற்றி குடலை சுத்தப்படுத்துகின்றது. இது பசி மற்றும் ஜீரண சக்தியை அதிகரிக்கும். திசுக்களை மென்மையாக்கும். காரம், காற்று மற்றும் நெருப்பு. பித்தம் மற்றும் வாதத்தை அதிகரிக்கும். கபத்தை குறைக்கும். வெப்பம், லகு மற்றும் உலர்ந்த தன்மையை ஏற்படுத்தும். இது சுரப்பி நீங்கள் அனைத்தையும் அதிகரிக்கும். விந்து, கொழுப்பு திசுக்கள் குறைகின்றது. பசியை அதிகரிக்கும். கசப்பு, காற்று மற்றும் ஆகாயம். கபம் மற்றும் பித்தத்தை குறைக்கும். வாதத்தை அதிகரிக்கும். குளிர்ச்சி, லகு மற்றும் உலர்ந்தது. சுரப்பி நீங்களை சுத்திகரித்து உலரச் செய்யும். உடலில் அனைத்து சுவைகளையும் சமநிலைப்படுத்த உதவும். தோல் நோய்கள் மற்றும் காய்ச்சலை கட்டுப்படுத்தும். பசியை அதிகரிக்கும். துவர்ப்பு, காற்று மற்றும் நிலம். வாதத்தை அதிகரிக்கும். கபம் மற்றும் பித்தத்தை குறைக்கும். லகு, குளிர்ந்த மற்றும் உலர்ந்த தன்மையை ஏற்படுத்தும். துவர்ப்பு அனைத்து உடல் உறுப்புகளையும் சுத்தப்படுத்தி குணப்படுத்தும். சுரப்பி நீர்களை சரி செய்யும். அதிகமாக பயன்படுத்தினால் ஏற்படும் விளைவுகள். இனிப்பு, நீர்க்கட்டு, நீரிழிவு, உடல் பருமன், இரத்த ஓட்டத்தடை, கண்ணெரிச்சல், அஜீரணம், வாந்தி, வாய்வு, சோம்பேறித்தனம், மூச்சுத்திணறல் மற்றும் பிற கப நோய்களை தோற்றுவிக்கும். புளிப்பு, எரிச்சல், அரிப்பு, தலை சுற்றல், விரைவில் முதுமை முதலியன புளிப்பு அதிகம் சேர்ப்பதால் ஏற்படும் நோய்களாகும். உப்பு, எரிச்சல், நீர்க்கட்டு, இரத்த கசிவு, தோல் நோய்கள், ஆண்மை குறைவு, விரைவில் தோல் சுருக்கம், இளமையில் வழுக்கை தலை. காரம், வலிகள், கிறுகிறுப்பு, நினைவிழத்தல், உலர்ந்த வாய், வலிப்பு, பலவீனம், எரிச்சல், மெலிவு, காய்ச்சல், அதிகமான பசி, இருபாலருக்கும் குழந்தை பெறுவதற்கான உயிரணுக்கள் குறைதல். கசப்பு, அனைத்து வாத நோய்கள், மந்தத்தன்மை, உடல் மெலிவு, எலும்பு முறிவு, வலிகள், கிறுகிறுப்பு, தலைவலி, உடல் இறுக்கம், வலிப்பு, குழந்தைகள் பெறுவதற்கான உயிரணுக்கள் குறைதல். துவர்ப்பு, வாத நோய்க்கான வலிப்பு, மலச்சிக்கல், உடல் வறட்சி, மந்தத்தன்மை, உடல் மெலிவு, தாகம், குழந்தை பேற்றுக்கான உயிரணுக்கள் குறைத்தல். நன்றி.